அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை கொண்டு அவனை அறிதல் அப்படிங்கிற இந்த விஷயத்தை பற்றி ஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா குறிப்பிடும்போது அதற்கு ஆதாரத்தையும் குறிப்பிடுறாங்க. வத்தலீலு கௌலுஹு தஆலா, இதற்குரிய ஆதாரம் அல்லாஹுடைய இந்த சொல்லில் இருக்கிறது. வமின் ஆயாத்திஹில் லைலு வன்னஹாரு வஷ்ஷம்சு வல் கமரு லா தஸ்ஜுது லிஷ்ஷம்சி வலா லில் கமரி வஸ்ஜுது லில்லாஹி அல்லதி ஹலகஹுன்ன இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். சூரா ஃபுஸ்ஸிலத் நாற்பத்தி ஓராவது சூராவுடைய முப்பத்தி ஏழாவது ஆயா. அதாவது அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் சான்றுகளில் இரவும் பகலும் சூரியனும் சந்திரனும் உள்ளன. அல்லாஹ் தான் உண்மையான இறைவன்கிறதுக்கு ஆதாரம். இதெல்லாம் யாரும் படைக்கல. எந்த மனிதனும் சூரியனை படைக்கல, எந்த மனிதனும் சந்திரனை படைக்கல, எந்த மனிதன் இரவு பகலை மாற்றி மாற்றி கொண்டு வந்துக்கிட்டும் இல்லை. யாருடைய கட்டுப்பாட்டில் இதெல்லாம் இல்லை. இது அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நீங்கள் சஜிதா செய்யாதீர்கள், அதாவது அவற்றை வணங்காதீர்கள், அவற்றுக்கு சிரம்பணியாதீர்கள். ஏன்? மாறாக அவற்றை படைத்த அல்லாஹுவுக்கு, இறைவனாகிய அந்த ரப்புக்கு நீங்கள் சஜிதா செய்யுங்கள். வஸ்ஜுது லில்லாஹ், அவனுக்கு சஜிதா செய்யுங்கள், அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யுங்கள், சிரம்பணியுங்கள். இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன், உண்மையாகவே நீங்கள் அவனை வணங்குபவர்கள் என்றால், அவன் தான் வணக்கத்திற்குரிய நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் என்ன செய்யணும்? இதரெல்லாம் இந்த படைப்புகளுக்கெல்லாம் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ நீங்கள் சஜிதா செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் குறிப்பிடுறாங்க. இரண்டாவது ஆயத்தையும் ஷேக் குறிப்பிடுறாங்க. வ கௌலுஹு தஆலா, இன்னும் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். இன்ன ரப்பக்குமுல்லாஹு அல்லதி ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த ஃபீ சித்ததி ஐயாமின் சும்ம ஸ்தவா அலல் அர்ஷ் யுக்ஷி الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. சூரா அல் அராஃப் ஏழாவது சூறாவுடைய ஐம்பத்தி நான்காவது ஆயா. நிச்சயமாக அல்லாஹுதான் உங்களின் ரப், உங்களின் இறைவன், இரட்சகன். இன்ன ரப்பக்குமுல்லாஹ், அவன் எப்படிப்பட்டவன்? அல்லதி, அவன் எப்படிப்பட்டவன் என்றால் ஹலக்கஸ் சமாவாதி வல் அர்த, அவன்தான் வானங்களையும் பூமியையும் படைத்தான். ஃபி சித்ததி ஐயாம், ஆறே நாள்களில் படைத்து விட்டான். சும்மஸ்தவா அலல் அர்ஷ், அதற்கு பிறகு அல்லாஹ் அர்ஷுக்கு மேலே உயர்ந்து விட்டான். அதில் அமர்ந்தான் இருக்குது, அது தவறு. அந்த பிழையை திருத்திக் கொள்ளுங்க, அதில் குறித்து கொள்ளுங்க. பக்கம் நூற்றி இருபத்தி ஏழில் அமர்ந்தான் அது மொழிபெயர்க்கக்கூடாது. உயர்ந்து விட்டான். இஸ்தவா என்று சொன்னால் உயர்ந்து விட்டான் என்று அதற்கு அர்த்தம்.
ஓகேயா? அல்லாஹ்வுடைய அந்த தன்மையை நம்முடைய சலஃப் சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் இப்படி தான் அதை விளக்கியிருக்கிறாங்க. ஆக அந்த அந்த வார்த்தைக்கான இஸ்தவாவை இப்படித்தான் நாம் விளங்கி கொள்ளணும். அமர்ந்தான் அல்ல, உயர்ந்தான், உயர்ந்து விட்டான். அது எப்படி உயர்ந்தான்ங்கிறது அல்லாஹ் தான் அறிவான். நமக்கு அந்த அமைப்பை நாம் அறிய மாட்டோம். ஓகே, அப்போ அல்லாஹ் அதற்கு பிறகு அர்ஷுக்கு மேலே உயர்ந்து விட்டான். அவன் இரவை கொண்டு பகலை மூடுகிறான். பகல் வெளிச்சமாக இருக்குது, இரவை கொண்டு மூடுகிறான். அப்போ மூடப்பட்ட பிறகு அது இருட்டாகிறது. இப்போ இது ஒரு ஒரு போர்வை கொண்டு நம்மை மூடினா, வெளிச்சமான நேரத்தில் போர்வை கொண்டு மூடினா இருட்டாயிடுறோம் இல்லையா? நமக்கு இருட்டு தானே தெரியுது. அதுபோல் அல்லாஹ் தஆலா ஒரு அழகான உதாரணமாக இரவை கொண்டு பகலை மூடுகிறான். பகல் இரவால் மூடப்பட்டுகிறது, உடனே எல்லாம் இருட்டாயிடுது. இரவுக்கு பின்னால் பகல் அப்புறம் விரைந்து வருது. அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் அல்லாஹ் தஆலா அது இரவு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வைத்திருக்கிறான். அதற்கு பிறகு பகல் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வருது. அவனே சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஆகியவற்றையும் படைத்திருக்கிறான். அஷம்ஸ், அல் கமர், அன் நுஜூம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவற்றையெல்லாம் அவன்தான் படைத்தான். அவை அனைத்தும் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றன. இதையெல்லாம் கட் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான். அறிந்து கொள்ளுங்கள். அலா லஹுல் ஹல்க் வல் அம்ரு, அவனுக்குத்தான் படைப்புகள் எல்லாம் சொந்தம். வல் அம்ரு, அவனுக்குத்தான் ஆட்சி அதிகாரம் எல்லாம் சொந்தம். அப்போ வானங்கள் பூமியை படைச்சது மட்டுமல்ல, அதை அதிகாரத்தோடு இயக்கக்கூடிய ஆற்றலும் அதனுடைய அதிகாரமும் அவனுக்கு தான் சொந்தம். தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன், அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வுக்குத்தான் எல்லா புகழும் எல்லா அருள் வளமும். தபாரக் அப்படின்னா பரக்கத், எல்லா பரக்கத்துக்கும் அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அப்போ இந்த ஆயத்துகள் இரண்டை ஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அல்லாஹ் தான் இறைவன் என்பதை எப்படி அறிந்து கொண்டீர்கள்ங்கிறதுக்கான கேள்விக்கு ஆதாரமாக இங்க குறி குறிப்பிடுறாங்க. அப்போ அல்லாஹ் தான் இறைவன்கிறதுக்கு இப்படி தான் அறிந்துக்கிட்டோம். இது ஷர்இய்யா ஆதாரமும் இதில் இருக்குது, அதாவது மார்க்க ரீதியான ஆதாரம் இருக்குது, அது கவுனிய ஆதாரமும் இதில் இருக்குது. ஏன்னு கேட்டால் படைப்புகளை வைத்து அறிகிறோம் இல்லையா? அப்போ படைப்புகளை கொண்டு அறிதல்ங்கிற இந்த கவுனியா உலக நியதிகளை புரிஞ்சுக்கிறதை கொண்டு சிந்திக்கின்ற அத்தாட்சிகளை கொண்டு அறியக்கூடிய முறையிலும் அல்லாஹ்வை இதில் அறியலாம். இன்னும் இதையே அல்லாஹ் குர்ஆன்ல இந்த ரெண்டு வசனங்கள் மூலமாக இன்னும் ஏராளமான ஆயத்துக்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இந்த ரெண்டு ஆயத்துக்களை சொன்னதை கொண்டு ஷரீ ஷர்இயா, அதாவது ஷரியத்துடைய ஆதாரத்தின் மூலம் வஹீன் மூலமாகவும் இதை நாம் அறிந்து கொண்டோம்.